Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் ninth social science new புக்கில் செகண்ட் டேர்மில் வரலாறு பகுதியில் ஃபஸ்ட் யூனிட் வந்து பார்க்க போகிறோம். யூனிட்டோட பேர் செவ்வியல் உலகம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த பாடத்தோட தேர்டு பார்ட்டு. எந்த ஹெட்டிங்லேருந்து பார்க்கணும் அப்படின்னா கிழக்கு ஆசியாவில் பேரரசு உருவாக்கம் சீனா, அதாவது சின் வம்சத்தோட வீழ்ச்சியில இருந்து பார்க்கணும். வாங்சங் வாங்சங் அப்படின்னு சொல்லி ஒரு நபர் இருக்காரு. இவர் வந்து மக்களால் ஷிகுவாங்கி ஷிகுவாங்தி அப்படின்னு சொல்லி பரவலாக அழைக்கப்பட்டவர். இந்த ஷிகுவாங்தி அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா பேரரசர் அல்லது அறியப்பட்டவர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த வாங்சங் என்ன செஞ்சார் அப்படின்னா உள்ளூருக்குள்ள நடந்த இந்த சின்ன சின்ன சண்டைகள் இருக்குல்ல, இந்த சண்டைகளை எல்லாத்தையுமே முடிவுக்கு வந்து கொண்டு வந்தார். சின்ன சின்ன அரசுகள் இருக்கு, இந்த சின்ன சின்ன அரசுகளுக்கு இடையில சண்டைகள் வந்து வருது. இந்த எல்லா சண்டைகளையும் முடிவுக்கு கொண்டு வராரு. இதுக்காக ஒரு நடுவன் அரசை வந்து உருவாக்குறாரு. கண்ணை என்ன செய்யறாரு அப்படின்னா ஒரு நடுவன் அரசு, அதாவது ஒரு மத்திய அரசு வந்து உருவாக்குறாரு. சின்ன சின்ன அரசுகளுக்குள்ள எதுக்கு சண்டை, நமக்கு காமனா ஒரு நடுவன் அரசு இருக்கட்டும்னு சொல்லி ஒரு வலிமையான ஒரு நடுவன் அரசை உருவாக்குறாரு. இருந்தாலுமே சீனாவில் இருந்த அந்த பண்பாடுகள் அப்படின்னு பார்க்குறப்ப அந்த காலத்தில் விவசாயம் வந்து ரொம்பவே செழிப்பானதாக இருந்துச்சு. இந்த விவசாயம் செய்யக்கூடிய இந்த விவசாயிகள் எல்லாருமே எழுச்சி மிக்கவர்களாக இருந்தாங்க. அதாவது போராட்டங்கள் நடக்குது அப்படின்னா அந்த போராட்டங்களை திரும்ப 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 நடத்தக்கூடிய அந்த ஒரு வலிமை பெற்றவர்களாக தான் இந்த சீனாவில் இருந்த அந்த காலத்தில் இருந்த இந்த விவசாயிகள் வந்து இருந்தாங்க. இந்த மாதிரி இவங்க திரும்ப திரும்ப போராட்டம் செஞ்சதுனால தான் இந்த சின் வம்சம் வந்து வீழ்ந்துச்சு அப்படின்றத நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த பேராகிராஃப்ல நமக்கு கொடுத்துருக்குது. நெக்ஸ்ட், ஹன் அரச வம்சமும் சீன பகுதிகளின் விரிவாக்கமும். ஹன் அரச வம்சமும் சீன பகுதிகளின் விரிவா விரிவாக்கமும். இதுல ஹன் அரச வம்சம் கொடுத்துருக்காங்க. ஹன் அரச வம்சத்தை நிறுவனது யார் அப்படின்னா லியூ பங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னர். லியூ பங் அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னர் தான் ஹன் அரச வம்சத்தை நிறுவனவர். இந்த அரச வம்சம் கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகள் செழிப்பாக இருந்துச்சு. எத்தனை ஆண்டுகள்? நானூறு ஆண்டுகள். இந்த வம்சத்துக்குன்னு ஒரு தலைநகர் இருந்துச்சு. அந்த தலைநகரோட பேரு சாங் அன். இந்த தலைநகரோட பேரு சாங் அன். இந்த வம்சத்திலேயே ஒரு வலிமை வாய்ந்த அரசராக இருந்தவர் யார் அப்படின்னா வூதை அப்படின்னு சொல்லக்கூடிய அரசர். இப்போ நம்ம குப்தர்கள், பல்ல பல்லவர்கள் இவங்களை பற்றியெல்லாம் நம்ம படிக்கிறப்ப என்ன படிப்போம்? அந்த வம்சத்தை தோற்றுவிச்சவர் யாரு, அந்த வம்சத்துல சிறப்பான ஒரு அரசர் யாரு, அந்த வம்சம் எத்தனை ஆண்டுகள் செழிப்பாக இருந்துச்சு, அந்த வம்சத்துக்குன்னு இருந்த அந்த அந்த ஒரு இதுக்குன்னு இருந்த ஒரு தலைநகரம் என்ன, இதெல்லாம் படிப்போம். அதே மாதிரி மொத்தம் நமக்கு வந்து நாலு இந்த பாயிண்ட் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு, வடக்கு பக்கம், அதாவது இந்த பகுதியோட வடக்கு பக்கத்துல ஹீனர்கள் வந்து இருந்தாங்க. யார் இருந்தது? ஹீனர்கள் இருந்தாங்க. இந்த ஹீனர்களை வந்து விரட்டி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி உள்ளே இருந்த மக்கள் எல்லாருமே போராட்டம் பண்ணி இந்த ஹீனர்களை விரட்டி அடிச்சிடுறாங்க. இப்போ இந்த பகுதியில இருந்த ஹீனர்கள் போயிட்டாங்களா, அப்போ வடக்கு பகுதியில யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ இந்த வடக்கு பகுதியை தான் என்ன செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா இந்த மக்கள் வந்து வணிகத்துக்காக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அங்கே இருந்த ஹீனர்களை விரட்டி அடிச்சுட்டு வணிகத்துக்காக அந்த பகுதியை வந்து திறந்துவிடப்பட்ட ஒரு பகுதியாகவே வந்து யூஸ் பண்ணாங்க.
வணிகம் அப்படின்னு பார்க்குறப்ப இங்கே இருந்து சீனாவில் இருந்து பட்டு, நமக்கு தெரியும் பட்டு வந்து ரொம்ப ஃபேமஸான இடங்கள்ல ஒன்றுனா சீனா வந்து நம்ம சொல்லலாம். அப்போ சீனாவில் இருந்து பட்டு, அதே மாதிரி இன்னும் வேறு என்னென்ன பொருட்கள் இருக்கோ இது எல்லாத்தையுமே ரோம பேரரசுக்கு ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. எந்த வழியாக அப்படின்னா அந்த வடக்கு பகுதி ஹீனர்கள் இருந்த அந்த பகுதி வழியாக அதை வணிக தடமாக மாற்றி அந்த வழியாக வந்து பட்டு மீதி இருக்கக்கூடிய நிறைய பண்டங்களை வந்து ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வடபகுதியில் பார்க்குறப்ப இந்த அங்கே இருந்த பின்தங்கிய ஆட்சியாளர்களோட கைவினை கலைஞர்கள், கான் கால்நடை மேய்க்கக்கூடியவங்க, குதிரைகளுக்கான காப்பு கவசம், சேணம், குதிரையில் பயணிப்போர் பாதங்களை வைத்துக் கொள்வதற்கான அங்கவடி அப்படின்னு சொல்லி முக்கியமான தொழில்நுட்பங்கள் இது எல்லாத்தையுமே வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா அப்போ தான் வந்து இவங்க செஞ்சாங்க அப்படின்றத நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ வணிகத்துக்கு எதை யூஸ் பண்ணியிருப்பாங்க? வாகனங்களை விட அந்த காலத்தில் நிறைய வந்து அனிமல்ஸை தான் வணிகத்துக்கு வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. நடந்து போக முடியாது, அப்போ குதிரையில் வந்து போயிருப்பாங்க. குதிரையில் போகிறப்ப ரொம்ப அதில் ஏறி உட்காருதுன்றது ரொம்ப கஷ்டம். நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருப்போம், குதிரையில் வந்து ஏறி உட்கார்றதுக்கு ஒரு கால் வச்சு ஒரு இடத்துல இருந்து ஏறுவாங்க, முன்னாடி வந்து அது இருக்காது. இந்த இந்த காலகட்டத்தில் தான் இந்த மாதிரி குதிரையில் வந்து கால் வச்சு ஏறுறது, குதிரைக்கான அந்த கவசம், காலில் குதிரைக்கான அந்த இரும்பு ராட் அடிக்கிறது, இது நிறையா தொழில்நுட்பங்கள் இந்த காலகட்டத்தில் வந்துச்சு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இப்போ தொழில்நுட்பம் இது எல்லாமே குதிரையை வச்சு நமக்கு சொல்லியிருக்காங்க. தொழில் அந்த குதிரையில் மிதித்து ஏறக்கூடிய அந்த அங்கவடி, அந்த முகக்கவசம், குதிரைக்கான கவசம் அப்படின்னு சொல்லி எல்லாமே இந்த காலகட்டத்தில் உருவாச்சு. நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வணிகம் செய்கிறப்ப மலைப்பகுதிகளாக இருந்திருக்கும். அப்போ மலைப்பகுதிகளில் ரோடெல்லாம் அமைச்சாங்க, சாலைகள் அமைச்சாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இப்போ ரோடுகளில் சாலை சாலை அமைக்கிறாங்க, அது மலைப்பகுதியாக இருக்குது, முள் காடு மண்ணாக இருக்குது, அங்கெல்லாம் ரோடு அமைச்சு போனாங்க. இது மட்டும் இல்லாமல் கடல் வழியாகவும் பயணம் செஞ்சாங்க வணிகத்துக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு கிறிஸ்தவ சகாப்த துவக்கத்தில் இவர்களது புதிய தொழில்நுட்பங்களால் ஹன் பேரரசு பரப்பளவிலும் செல்வ செழிப்பிலும் ரோமுக்கு நிகராக இருந்துச்சு. இப்போ நம்ம பார்க்குறது ஹன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரச வம்சத்தை பற்றி பார்க்குறோம். இந்த ஹன் அரச வம்சம் பரப்பளவுலையும் சரி செழிப்புலையும் சரி எதுக்கு ஈக்குவலாக இருந்துச்சுன்னா ரோம பேரரசுக்கு ஈக்குவலாக இருந்துச்சு அப்படின்றத நமக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன பாக்ஸில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பட்டு வழித்தடம் அல்லது பட்டு பாதை. சீனால இருந்து பட்டை வந்து ஏற்றுமதி செய்கிறாங்க. சீனாவில் இருந்து பட்டை ஏற்றுமதி செய்கிறாங்க. சீனாவில் இருந்து முக்கியமாக நம்ம இந்தியா, ஆசியா மைனர் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு பட்டை வந்து ஏற்றுமதி செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம். இப்போ இப்போ எந்த வழியாக இவங்க போனாங்களோ, வணிகத்துக்காக எந்த பாதையை யூஸ் பண்ணாங்களோ அந்த வழித்தடத்தை தான் வணிக வழித்தடம் அல்லது பட்டு பாதை அல்லது பட்டு சாலை அல்லது பட்டு வழித்தடம் அப்படின்னு சொல்லி இந்த பாதைகளுக்கு பெயராக வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு சீனாவை மேலை நாடுகளோட ஒரு இணைக்கக்கூடிய ஒரு வழித்தடமாக தான் இந்த பட்டு பாதை, இந்த பட்டு வழித்தடம்லாம் சொல்கிறோம்ல, இந்த பாதை தான் அந்த சீனாவை மற்ற நாடுகளோட இணைச்சிச்சு, முக்கியமாக மேலை நாடுகளோட இணைச்சிச்சு அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு சீனா, ரோம் இது ரெண்டுமே பெரிய நாகரிகங்களை கொண்ட ஒரு ரெண்டு முக்கியமான நாடுகள், சீனாவும் ரோமும். இப்போ இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில பண்டங்கள் வந்து பரிமாறப்பட்டுச்சு. வணிகத்துக்கு மூலமாக நிறைய பொருட்களை ஏற்றுமதி செஞ்சாங்க, இறக்குமதி செஞ்சாங்க. இப்போ வணிகம் செய்கிறப்ப என்ன செஞ்சுருப்பாங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசியிருப்பாங்க. இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிறப்ப இவங்களோட லாங்குவேஜ் அவங்க கற்றுட்டு இருந்திருப்பாங்க, அதே மாதிரி அவங்களோட லாங்குவேஜை இவங்க கற்றுட்டு இருந்திருப்பாங்க. பண்பாடு, கலாச்சாரம், உறவு அப்படின்னு சொல்லி ரெண்டு நாடுகளுக்கு இடையில எல்லாத்தையுமே பரிமாறிக்கிட்டாங்க அப்படின்றத நமக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பட்டு. பட்டு அப்படின்றது சீனாவிலிருந்து ரோமுக்கு ஏற்றுமதி செஞ்சாங்க. இப்போ பட்டு எந்த மாதிரி சீனாவிலிருந்து ரோமுக்கு ஏற்றுமதி செஞ்சாங்களோ அதே மாதிரி ரோமில் இருந்து கம்பளி, தங்கம், வெள்ளி இது எல்லாமே சீனாவுக்கு இறக்குமதி ஆச்சு. அதை தான் நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பட்டு எப்படி மேல் நோக்கி போச்சோ அதே மாதிரி மேலே இருந்து, அதாவது சீனாவிலிருந்து ரோமுக்கு போகுது, மேலை நாடுகளுக்கு போகுது. அதே மாதிரி ரோமில் இருந்து கம்பளி, தங்கம், வெள்ளி இதெல்லாமே வந்து கீழே நாடுகளுக்கு வந்து இறக்குமதி செஞ்சாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்போ சீனாவுக்கும் ரோமுக்கு இடையில ஏற்றுமதி இறக்குமதி நடக்குது. இதுக்கு இடையில தான் நம்ம இந்தியா இருந்துச்சு. இந்தியாவை வந்து ஒரு வழி வழித்தடமாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. இதனால தான் இந்தியாவில் இருந்த புத்த மதம் சீனாவுக்கு பரவுச்சு. புத்த மதம் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு? இந்தியாவில். இந்தியாவில் இருந்து புத்த மதம் எப்படி சீனாவுக்கு போச்சு அப்படின்னா இந்த ஒரு வணிகம் மூலமாக தான் போச்சு. வணிக தொடர்பு மூலமாக தான் புத்த மதம் இந்தியாவிலிருந்து சீனாவுக்கு பரவுச்சு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த ஹன் வம்சத்தினர் இருக்காங்கல்ல, இவங்களோட ஆட்சியில தான் என்ன நடக்குது அப்படின்னா புத்த மதம் இங்கே இந்தியாவில இருந்து சீனாவுக்கு போச்சு அப்படின்றத நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வம்சத்தினர் ஆட்சி செஞ்சப்ப தான் என்ன நடந்திருக்கு, புத்த மதம் சீனாவில் பரவ ஆரம்பிச்சிருக்கு. அப்போ புத்த மதம் பரவ ஆரம்பிச்சிருப்ப கண்டிப்பாக புத்தர் சிலைகள் வந்து வடிவமைச்சிருப்பாங்க. அப்போ அந்த புத்தர் சிலைகளை பார்க்குறப்ப இது எல்லாமே ஹெலினிக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கலைபாணியை ஒத்து இருக்குது அப்படின்றத நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஹன் வம்சத்தை வந்து நம்ம பார்த்தோம். அப்போ இந்த ஹன் வம்சம் அப்படின்னு பார்க்குறப்ப இதில் இருக்க அரசர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த அரசர்களுக்கு ஒரு பெரிய சவாலாக இருந்தது எது அப்படின்னா நிறையா பணக்காரங்க, நிலப்பிரபுக்கள்லாம் இருக்காங்க. இவங்க எல்லாரையுமே இவங்களோட கட்டுக்குள்ளே வைக்கிறது அப்படின்றது ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயமா இருந்துச்சு, ஒரு பிரச்சனையாகவே இருந்துச்சு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இப்பயுமே நம்மளை ஆட்சி செய்யக்கூடிய அந்த தலைவர்களுக்கு இந்த பணக்காரவங்களை வந்து என்ன எப்படி இருப்பாங்கன்னா அவங்கள பேச்சை கேட்கவும் முடியாமல் கேட்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையிலலாம் இருப்பாங்க. அந்த மாதிரி நிலப்பிரபுக்களை வந்து கட்டுக்குள்ளே வைக்கிறது ரொம்பவே ஒரு சிரமமான ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சீனா எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு அப்புறமா என்ன நடக்குது அப்படின்னா வடக்கு பக்கத்தில் உள்நாட்டு போர் வந்து உருவாகி புதிய அரசுகள் உருவாகுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அங்கே இருந்த மக்கள் எல்லாருமே என்ன செஞ்சாங்க அப்படின்னா அவங்க வாழ்ந்த வீடு, நிலங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு போர் வர்றதுனால, சண்டை நடக்கிறதுனால, இப்போ சண்டை நடந்துச்சுன்னா என்ன செய்வோம், அந்த இடத்த விட்டு நம்ம வந்து நகன்றுவோம். அதே மாதிரி அந்த இடத்துல சண்டை போர் வந்ததுக்கு அப்புறமா அங்கே இருந்த மக்கள் அவங்களோட வீடுகள், நிலங்கள் எல்லாத்தையும் விட்டு வெளியேறி எங்கே போகிறாங்க அப்படின்னா யாங்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆற்றுப்பகுதி, அதுக்கு பக்கத்தில் இருக்க பகுதிகளுக்கெல்லாம் தப்பி ஓடுறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு இந்த ஹன் வம்சத்துல தான் இது எல்லாமே நடக்குது. இது எல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா என்ன நடக்குது அப்படின்னா அரசியல் அப்படின்னு வர்றப்ப இந்த ஹன் வம்சத்துக்கு அப்புறமா வந்த அரசியல் எல்லாமே ஒரு நிலைப்பாடு கொண்டதா இல்லை, நிலையானதா இல்லை அப்படின்றத நமக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து என்ன அப்படின்னா சின் வம்சத்தோட வீழ்ச்சி, ஹன் அரச வம்சம், அதைத்தான் நமக்கு வந்து இங்க வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கிறிஸ்துவத்தின் எழுச்சி, கிறிஸ்தவர்களோட எழுச்சியை வந்து பார்க்க போறோம். டேவிட், சாலமன் இவங்க எல்லாருமே ஒவ்வொரு ராஜாக்கள். இவங்க எல்லாருமே குறுகிய காலத்துல வாழ்ந்த ராஜாக்கள். அந்த குறுகிய காலத்துல நிறையாவே புகழ் பெற்ற ராஜாக்கள். இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா யூத இன மக்கள் அவங்களுக்கு வந்து அவங்களோட அந்த ஒரு வாழ்க்கை முறையில ஒரு வீழ்ச்சி வந்து வருது. அப்ப இந்த மாதிரி ஒரு வீழ்ச்சி வந்துச்சுனாலே என்ன நடக்கும், நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் இது எல்லாமே வரும். அந்த மாதிரி வர்றப்பதான் என்ன நடக்குது அப்படின்னா நம்மளோட கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு ஒரு மீட்பர் வருவாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மீட்பர் தான் யார் அப்படின்னா இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு மேல ரொம்பவே நம்பிக்கை கொண்டவங்களாதான் இவங்க எல்லாருமே இருந்தாங்க அப்படின்றத சொல்றாங்க. மீட்பர் வருவாருன்னு சொன்னாங்களா, அதே மாதிரியே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா இயேசு வந்து வர்றாரு. இயேசு வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா பணம் வச்சிருக்கவங்க, அதே மாதிரி சொல் பேச்சு ஒரு ஒன்று மாற்றி ஒன்று பேசுறவங்க, இந்த மாதிரி பேச்சு மாதிரி செயல்படுறவங்க எல்லாரையுமே எதிர்க்கிறாரு. அதே மாதிரி மக்கள்கிட்ட இருந்த தேவையில்லாத சடங்குகள் நடைமுறைகள் எல்லாத்தையுமே இவர் வந்து ரொம்பவே வந்து ஆஹ் இதெல்லாம் வந்து அப்பாற்பட்டது, கண்டனம், அதாவது என்ன செய்யறாரு அப்படின்னா திட்டுறாரு, இதெல்லாம் வந்து தேவையில்லாதது அப்படின்னு சொல்லி இயேசு வந்து மக்களுக்கு வந்து சொல்றாரு. இயேசு வர்றாரு, இயேசு வந்து பணம் படைத்தவர்களை வந்து எதிர்க்கிறாரு. அதே மாதிரி வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா பேச்சு மாதிரி செயல்படுறவங்களை எதிர்க்கிறாரு. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா உம் சடங்குகள் இது எல்லாமே கண்டனம் செய்யறாரு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இயேசு செய்யறத அதே காலகட்டத்துல இருந்து மற்ற சமய குருக்கள் இருப்பாங்கல்ல, இவன் என்னடா புதுசா வந்துட்டு இந்த மாதிரி செய்றியான்னு சொல்லிட்டு சமய குருமார்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா இயேசுவோட அந்த போதனைகள் இந்த போக்குகளை எதையுமே அவங்க விரும்பாம என்ன செய்யறாங்கன்னா இயேசுவை பிடிச்சி கொண்டு போய் ரோமானியபுரத்துல ரோமானியர்களோட ஆளுநராக இருந்த பிலாத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராஜாட்ட போய் ஒப்படைச்சிடுறாங்க. அதாவது இயேசு அந்த சமய குருக்கள் எல்லாருமே திட்டம் போட்டு பிடிச்சிட்டு போய் பிலாத்துட்ட போய் ஒப்படைச்சிடுறாங்க. அங்க என்ன நடக்குது அப்படின்னா அந்த பிலாத்து எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு என்ன செய்யறாரு அப்படின்னா ஒரு காலகட்டத்துல இவருக்கு வந்து சிலுவையில அரைஞ்சு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு வந்து ஒரு ஒரு தண்டனை வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இயேசுவை வந்து அந்த ரோமானிய ஆட்சியாளர்கள் எல்லாருமே இவர் ஒரு கிளர்ச்சியாளர் அப்படின்னு கருதுனதுனால விசாரணை செஞ்சு இவரை வந்து சிலுவையில அரைஞ்சிடுறாங்க அப்படின்றத சொல்றாங்க. இயேசு இறந்ததுக்கு அப்புறமா இவருக்கு இவரை பின்னாடி பின்பற்றின அவங்க இருப்பாங்கல்ல, அதுல ஒரு முக்கியமான ஒரு நபர் தான் பால் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். இவர் தான் புனித பால் அப்படின்னு சொல்லி இப்போ அழைக்கப்படக்கூடியவர். இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா இந்த கிறிஸ்து சொன்ன போதனைகளை எல்லாத்தையுமே இந்த கிறிஸ்தவ மதத்தை எல்லாமே பரப்ப தொடங்குறாரு அப்படின்றத சொல்றாங்க. இவர் பரப்ப தொடங்குனதுல இவரோட அந்த ஒரு செய்கையில வந்து என்ன செய்யறாருன்னா வெற்றியும் வந்து அடைகிறாரு. இந்த மாதிரி தான் கிறிஸ்தவம் கொஞ்சம் கொஞ்சமா பரவ ஆரம்பிச்சிச்சு. நெக்ஸ்ட்டு ரோமானியர்கள் எல்லாருமே கிறிஸ்து மதம், அந்த கிறிஸ்து, அந்த இயேசு கிறிஸ்து, அந்த கிறிஸ்துவோட போதனைகள், அந்த மதம் எல்லாத்தையுமே ஏத்துக்கிட்டாங்க. ஆனா அந்த ராஜாவோட சிலையுமே வச்சு என்ன செஞ்சாங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கிறிஸ்தவர்கள் என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா பேரரசரோட அந்த உருவ சிலைக்கு வந்து மரியாதை செய்ய முடியாது, எங்களுக்கு ஒரே தெய்வம்னா அது இயேசு கிறிஸ்து தான் அப்படின்லாம் வந்து பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ ராஜாவோட சிலையை கும்பிடாதப்ப அது என்னவா மாறிடுச்சு அப்படின்னா ஒரு ராஜ துரோகமாக மாறிடுச்சு, ஒரு அரச துரோகமாக மாறிடுச்சு. இதனால ராஜா ராஜாவோட அந்த கையாளுகை எல்லாருமே என்ன செஞ்சாங்க அப்படின்னா கிறிஸ்தவர்களாக யார் யாராக இருக்காங்களோ அவங்க எல்லாரையுமே துன்புறுத்துனாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் கிறிஸ்தவ கும்பிட்றதுனால தானே என்னோட சிலையை வந்து நீங்கள் கும்பிடலை அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவர்களை ரொம்பவே துன்புறுத்த ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பேர் என்ன செஞ்சாங்க அப்படின்னா சிங்கங்கள்லாம் வச்சுருப்பாங்களா அந்த காலத்தில், அந்த சிங்கத்து முன்னாடிலாம் தூக்கி போட்டாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ரோமானியர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா கிறிஸ்தவர்களை ரொம்ப ஒடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனாலுமே கிறிஸ்தவ மதம் மேலோங்கி வந்துருச்சு அப்படின்றதையும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ரோமானிய பேரரசர்களில் ஒரு முக்கியமான ஒரு மன்னர் தான் கான்ஸ்டன்டைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னர். இந்த மன்னர் வந்து என்ன செய்கிறார் அப்படின்னா கிறிஸ்தவா வந்து மாறிடுறாரு. கிறிஸ்டினா மாறினதுனால கிறிஸ்தவ மதம் வந்து அந்த அரசோட மதமாக மாறிடுச்சு அப்படின்றத கொடுக்குறாங்க. அதாவது கிறிஸ்தவர்களோட எழுச்சி, கிறிஸ்தவத்தோட எழுச்சின்னு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மன்னர்கள் இருக்காங்க, மன்னர்களோட அந்த ஒரு ஆட்சி முறையில் நிறையா வீழ்ச்சிகள் வந்து வருது. அந்த வீழ்ச்சியில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா இவங்களெல்லாம் மீட்டெடுக்க ஒரு மீட்பர் வருவார், அந்த மீட்பராக வந்தவர் தான் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவ சொல்கிறாங்க. இயேசு கிறிஸ்து என்னென்னலாம் பண்ணாரு, அவரை சிலுவையில் அறையிறாங்க. இவரை பின்பற்றி பால் வர்றாரு, அவர் வந்து கிறிஸ்தவ மதத்தெல்லாம் பரப்புறாரு. இதுக்கடையில் ரோமானிய அரசர்கள் வந்து அவங்களோட சிலையை வந்து கும்பிட சொல்கிறாங்க. அப்போ கிறிஸ்தவர்கள் யாருமே வணங்காததுனால கிறிஸ்தவர்களை துன்புறுத்துறாங்க. இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் நடக்குது. ரோமானிய அரசர்கள் அடுத்தடுத்து மாறிக்கிட்டே இருப்பாங்கல்ல, அந்த லைன்ல வந்து ஒரு முக்கியமான ஒரு அரசர் தான் கான்ஸ்டன்டைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசர். இவர் வந்து கிறிஸ்டினா மாறுறதுனால அந்த அரசு ஃபுல்லாவே கிறிஸ்டின்ஸாக மாறுறாங்க. அந்த அரசுல இருந்த மக்கள் அந்த அரசோட மதமாவே கிறிஸ்தவம் மாறுச்சு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் புனித சோபியா ஆலயம் பற்றி கொடுத்துருக்காங்க. புனித சோபியா ஆலயம் அப்படின்றது ஆறாவது நூற்றாண்டோட இடைப்பகுதியில் கட்டப்பட்டது. இது ஒரு ஒரு நல்ல ஒரு நேர்த்தியான ஒரு ஆலயம், ஒரு சர்ச் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு புதுமையான கட்டிடக்கலை கொண்ட ஒரு சர்ச்சா வந்து இருந்துச்சு, ஐரோப்பாவில் இருந்தது. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா கான்ஸ்டாண்டினோபிள், கான்ஸ்டன்டைன் அப்படின்றது அரசரோட பேர், கான்ஸ்டாண்டினோபிள் அப்படின்றது ஒரு நகரத்தோட பேர். அந்த நகரத்தை துருக்கியர்கள் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா சண்டை போட்டு கைப்பற்றுறாங்க. அப்போ அந்த கான்ஸ்டாண்டினோபிளில் இருந்த இந்த ஒரு சர்ச்சுமே என்னவா மாறிடுச்சு அப்படின்னா துருக்கியர்கள் கைப்பற்றினதுனால இந்த சர்ச்சை ஒரு மசூதியாக மாற்றிட்டாங்க அப்படின்றத நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் புனித சோபியா ஆலயம். நெக்ஸ்ட் ஹெட்டிங் வந்து என்ன அப்படின்னா பைசாண்டியம். பைசாண்டியம் அப்படின்னு பார்க்குறப்ப கான்ஸ்டிடா கான்ஸ்டாண்டினோபிளை தலைநகராக கொண்டு ஏறத்தாழ ஆயிரம் வருடங்கள் ஆட்சி புரிந்த பைசாண்டிய பேரரசர்கள் தங்களை ரோமானியர்கள் என கூறிக்கொண்டனர். அதாவது கான்ஸ்டாண்டினோபிள், கான்ஸ்டாண்டினோபிளை இப்போ தான் நம்ம பார்த்தோம், கைப்பற்றினது யாரு? துருக்கியர்கள்னு பார்த்தோம். இந்த கான்ஸ்டாண்டினோபிளை தலைநகராக வச்சு ஆயிரம் ஆண்டுகள் ஆட்சி புரிந்த பைசாண்டிய பேரரசர்கள் என்ன செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களையே ரோமானியர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. அதாவது ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்த அடுத்தடுத்து அடுத்தடுத்துன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட மன்னர்கள் வந்து ஆட்சி செய்கிறாங்க. இவங்க ஆயிரம் வருஷம் வந்து ஆட்சி செய்கிறாங்க. இவங்கெல்லாம் பைசாண்டியர்கள். இவங்க என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னா நாங்கள் வந்து ரோமானியர்கள் தான் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டாங்க. நெக்ஸ்ட்டு இவங்க வந்து இந்த மாதிரி அரசர்கள் நாங்கள் வந்து ரோமானியர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டாலுமே இவங்களோட மொழி வந்து கிரேக்கமாக வந்து இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இங்கு ஆடம்பரமான அரச மாளிகைகள், நூலகங்கள், லைப்ரரிஸ் இருந்துச்சு. அதே மாதிரி கிரேக்க ரோமானிய மொழிகளில் நிறையா வந்து புத்தகங்கள் இருந்துச்சு, இலக்கியங்கள் இருந்துச்சு. இந்த கிரேக்க ரோமானிய மொழி தெரிந்த அறிஞர்கள் இருந்தாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இவங்களோட ஒரு மரபுரிமை கொடையாக கூட இந்த புனித சோஃபியா ஆலயம் இருந்துச்சு. இந்த சோஃபியா தேவாலயம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லா திகைக்க வைக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு தேவாலயமாக இந்த காலகட்டத்தில் இருந்துச்சு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் இருந்தாலுமே இங்கே ஒரு தொழில்நுட்பம் அப்படின்னு வர்றப்ப அதில் எதுலேயுமே வந்து வளர்ச்சியே கிடையாது இந்த பகுதியில் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு தேவாலயம் இருக்குது, நல்ல எல்லாமே இருக்குது, ஆனால் தொழில்நுட்பம்னு வர்றப்ப இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியாக இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பேரரசில் இருந்த பிராந்தியங்களோட பொருளாதாரம் எல்லாமே யாரோட கையில் இருந்துச்சு அப்படின்னா நிலப்பிரபுக்களோட கையில் இருந்துச்சு. அதாவது ஒரு நாட்டோட பொருளாதாரம் அப்படின்னு பார்க்குற மாதிரி இங்கே இருந்த பொருளாதாரம் எல்லாமே நிலப்பிரபுக்களோட கையில் வந்து இருந்துச்சு. இது நிலப்பிரபுக்கள் எல்லாருமே நல்ல ஒரு நிலையில இருந்தாலுமே சின்ன சின்ன விவசாயிகள் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நான்காவது சிலுவை போர் நடக்குது. அந்த நான்காவது சிலுவை போரில் என்ன நடக்குது அப்படின்னா எதிரி படைகள் எல்லாருமே சேர்ந்து இந்த நகரத்தை தாக்குறாங்க. எதிரி டீம் வந்து இந்த நகரத்தை தாக்குறாங்க. இந்த நகரத்துல இருந்த செல்வங்களை எல்லாத்தையுமே கொள்ளை எடுத்துட்டு போயிடுறாங்க. இப்ப பைசாண்டிய நாகரிகத்துல இருந்த அந்த பலவீனம் எல்லாமே இந்த இடத்துல வெளிப்படையா காட்டப்படுது. அதாவது ரெண்டு டீம் இருக்கு, இந்த ரெண்டு டீம்ல இந்த டீம் போய் இங்க போய் இங்க போய் சண்டை போடுது. இவங்க வந்து ரொம்ப பலம் இல்லாம இருந்ததுனால இது ஒரு வீழ்ச்சிக்கு வந்துருது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஆட்டம் கண்டிருந்த பேரரசு இறுதியில் உதுமானிய துருக்கியரிடம் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணில் வீழ்ச்சி அடைஞ்சிச்சு. யார்கிட்ட தோத்துச்சு, எந்த வருடம்? துருக்கியர்கள்ட்ட ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து என்ன அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது கிறிஸ்தவர்களோட எழுச்சி பார்த்தோம், இப்போ பார்த்தது பைசாண்டியம் சொல்லி இப்போ இந்த பார்ட்டில் மூணு ஹெட்டிங் வந்து பார்த்துருக்கோம். இதுதான் இந்த பாடத்தோட தேர்டு பார்ட்டு. இப்போ நம்ம first part, second part, third part மூணையும் சேர்த்து நம்ம பாடச்சுருக்கம் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன்று, கிரேக்கர்கள் நாட்டுப்பற்றோட சண்டை போட்டாங்க. அவங்க நாட்டுப்பற்றோட சண்டை போட்டு தான் பாரசீக படையெடுப்பை முறிச்சாங்க. பாரசீகம் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா பாரசீகர்கள் கிரேக்கர்களை தாக்க வருவாங்க. கிரேக்கர்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து பாரசீகர்களை தோற்கடிச்சிருவாங்க. நெக்ஸ்ட்டு ஏதென்ஸ் முடியாட்சியையும் குழு ஆட்சியையும் மறுத்து மக்களாட்சி முறையை தேர்வு செய்தது. ஏதென்ஸில் முடியாட்சியும் கிடையாது, குழு ஆட்சியும் கிடையாது, அங்கே மக்களாட்சி வந்துச்சு.
நெக்ஸ்ட்டு பெரிகிளிட்ஸின் ஆட்சி காலத்தில் ஏதென்ஸ் நாகரிகத்தின் உயர்ந்த நிலையில் இருந்தது. ஏதென்ஸ் வந்து நாகரிகத்தில் உயர்ந்த நிலைக்கு இருந்துச்சு. அது யாரோட ஆட்சி காலம் அப்படின்னு பார்க்குறப்ப பெரிகிலியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு மன்னரோட ஆட்சி காலம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு மகாவீரர் மாவீரர் அலெக்சாண்டரோட இறந் இறப்பு, அந்த ஒரு மரணத்துக்கு பின்னாடி கிரேக்க எகிப்து நகரமான அலெக்சாண்ட்ரியாவில் அறிவியல், கணிதம், தத்துவம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய துறைகள் எல்லாமே ஒரு ஒரு உச்ச நிலையை அடைஞ்சிச்சு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அலெக்சாண்டர் இறந்ததுக்கு அப்புறமா அலெக்சாண்ட்ரியாவில் இந்த மாதிரி கணிதம், அறிவியல், தத்துவம் இந்த துறைகள் எல்லாமே ஒரு நல்ல ஒரு நிலையை வந்து அடைஞ்சிச்சு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி புதிய ஹெலினிஸ்டிக் சகாப்தத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு கி கிமு ஆறாவது நூற்றாண்டில் என்ன நடக்குது அப்படின்னா ரோம் நகரம் நல்ல ஒரு செழிப்பான ஒரு பேரரசாக வருது, குடியரசாக வருது. நெக்ஸ்ட்டு பாட்ரிசியன், பிலப்பியன் இவங்களுக்கு இடையில வர்க்க போர்கள் வருது, அடிமை கிளர்ச்சிகள் நடக்குது. இது வர்க்க போர்கள், அடிமை கிளர்ச்சிகள் இது எல்லாமே நம்ம வந்து பார்த்துருப்போம் செகண்ட் பார்ட்டில். இது எல்லாமே என்ன நடக்குது அப்படின்னா அந்த ரோமை வந்து ஒரு பேரரசாக மாற்றிருச்சு. இந்த கிளர்ச்சிகள், வர்க்க போர்கள் எல்லாமே ஒரு ரோம பேரரசாக மாற்றிருச்சு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அகஸ்டஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மன்னரோட ஆட்சியில் ரோமானியர்களோட அறிவியல், தொழில்நுட்பம், கட்டடக்கலை, சிற்பக்கலை இது எல்லாமே ஒரு நல்ல நிலையை அடைஞ்சிச்சு. ரோமானியர்களை பற்றி பார்க்குறோம். ரோமில் இருந்த அகஸ்டஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னரோட ஆட்சியில் அறிவியல், தொழில்நுட்பம், கட்டடக்கலை, சிற்பக்கலை இது எல்லாமே ஒரு வளமான பங்களிப்பாக இருந்துச்சு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உள்நாட்டு சிக்க சிக்கல்கள், பிராங்குகள், கோத்துகள், வாண்டல்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் ரோம பேரரசை ஒரு வீழ்ச்சிக்கு வந்து கொண்டு வந்துச்சு. ஒவ்வொரு பேரரசோட தொடக்கம் எப்படி இருந்துச்சு, வீழ்ச்சி எப்படின்னு இருந்துச்சுன்னு பார்த்தோம். ரோம பேரரசோட வீழ்ச்சிக்கு இந்த உள்நாட்டில் இருந்த பிரச்சனைகள், பிராங்குகள், கோத்துக்கள் இது எல்லாம் தான் முக்கியமான காரணமாக இருந்துச்சு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பைசாண்டிய நாகரிகத்தை பற்றி பார்த்தோம். ரோமானியர்கள் தங்கள் நாகரிகத்தை கான்ஸ்டாண்டினோபிலை தலைநகராக கொண்ட கிழக்கு பகுதியில் தொடர்ந்தனர். ரோமானியர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா கான்ஸ்டாண்டினோபிள் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில தான், இந்த தலைநகரமாக இருந்த அந்த பகுதியில தான் இவங்களோட அடுத்த ஒரு ஒரு வாழ்க்கையை வந்து தொடங்குறாங்க. இதை தான் வந்து இந்த பகுதியில் இருந்த அந்த வாழ்க்கை எல்லாத்தையும் என்னன்னா பைசாண்டிய நாகரிகம் அப்படின்றதையும் சொல்றாங்க. நெக்ஸ்ட்டு கிறிஸ்தவத்தோட எழுச்சி வந்து பார்த்தோம். கிறிஸ்தவம் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த பைசாண்டிய நாகரிகம் இருக்குல்ல, இந்த பைசாண்டியத்தோட அரச மதமாக ஆன பின்னாடி பை ஃபஸ்ட்டு கிறிஸ்தவம் வந்து பைசாண்டியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நகரத்தில் ஒரு அரச மதமாக மாறுது. அதுக்கப்புறம் தான் ஐரோப்பா ஃபுல்லாக பரவ தொடங்குச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து என்ன அப்படின்னா இந்த பாடத்தோட தேர்டு பார்ட்டு. இப்போ நம்ம பார்த்த இந்த சின்ன பகுதியிலிருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஷின் கேட்குறேன். இந்த ரெண்டு கொஷினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபஸ்ட்டு ஒன்று, ஹன் அரச வம்சத்தை நிறுவியவர் யார்?
ஹன் அரச வம்சத்தை நிறுவிய மன்னர் யார்? இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ரெண்டாவது, ஹன் அரச வம்சத்தோட தலைநகராக இருந்த பகுதி எது? ஹன் அரச வம்சத்தின் தலைநகராக இருந்த பகுதி எது? இது ரெண்டாவது கொஸ்டின். இந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.